நமஸ்காரம். திருப்பாவை 4வது பாசுரம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் பூக்கு முகர்ந்து கொடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். விளக்கம்: வானத்திலிருந்து பூமியில் விழும் மழையின் நிறம் கொண்டவனே, உன்னை பணிந்து தொழும் எங்களை கைவிடாமல் காப்பாற்று. கடலிலே மூழ்கி நீரை சுமந்து கொண்டு வந்து வானிலிருந்து உலக மக்கள் எல்லாம் வாழ மழையாய் தரும் மேகத்தை போன்ற வண்ணம் பெற்றவனே, பிரபஞ்சமெல்லாம் பிரளய காலத்தில் அழிந்து எங்கும் தண்ணீரால் சூழப்படும் நேரம் தோன்றும் ஊழி முதல்வனின் நிறத்தை போல உடல் கருத்து பலம் பொருந்திய தடந்தோள்களுக்கு சொந்தமான பத்மநாபன் கையிலுள்ள வில்லிலிருந்து வெளிவரும் சரமாரியான அம்புகள் போல அவன் கையில் மின்னும் சக்கரம் போலவும் சங்கு போல அதிரச் செய்யும் சத்தத்துடன் சரசரவென்று உலக மக்கள் மனம் குளிர, உலக மக்கள் மனம் மகிழ, அனைவரும் சுபீட்சமாய் வாழ ஓ மழையே பெய்திடாய், மார்கழி நோன்பிருக்கும் எங்களை மகிழச் செய்வாய் என்பது மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பதால் மழை பெய்யும், வறுமை வறட்சி நீங்கும். மீண்டும் ஒருமுறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.